பார்த்தீங்களா, இன்னைக்கு இவரை தான் வச்சு ட்ரோல் பண்ண போகிறோம், aghori மிஸ்டர் கலையரசனை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி it's me your Bablu, welcome to Bablu Bites channel.
எலெக்ஷனுக்கு போய் மக்களுக்கு 1000 ரூபாய் அந்த பணம் கொடுக்கறது, போஸ்டர், இது எதுவுமே பண்ணாத. நீ ஏன்ட்ட வா,
ஆமாம், இவர்கிட்ட போங்க, போனால் டைரக்டாக சிஎம் ஆக்கிடுவார். ஆனால் எனக்கு ஒன்று புரியல, எல்லாரும் வந்தால் எல்லாரையும் சிஎம் ஆக்கிட்டீங்கன்னா அப்புறம் நாடு தாங்காத.
நான் உனக்கு ஒரு 48 நாள் உட்காந்து உனக்காக நான் மாந்திரிகம் பண்ணுவேன். யாரு எங்க ஓட்டு குத்துனாலும் உன் பேரில் தான் ஓட்டு விழும்.
அட இது நல்லா இருக்கப்பா, எலெக்ஷன் வரப்போதில், அதனால தான் மக்கள் எல்லாரையும் விட்டுட்டு மினிஸ்டர்ஸை பிடிச்சி வச்சிருக்காரு போல இருக்குது. அவங்களுக்கு குறி சொன்னா நல்லா வெயிட்டாக பார்க்கலாம்ல.
அந்த மாதிரி ஊரவே கண்ணை கட்டி போடுவோம் நான்.
அது எப்படி ஊர் மக்கள் கண்ணை கட்டி ஓட்டு போட வைக்க முடியும்? உங்ககிட்ட குறி மேடையில் வந்து உக்காஞ்சாதானே நீங்கள் வந்து அந்த மந்திர தந்திரங்கள்லாம் பண்ணி கண்ணை கட்ட முடியும். ஒரு நியாயம் வேண்டாமா aghori சார்?
யாரை பார்த்தாலும் உங்க மண்டையில, இப்போ உங்க மண்டையில எனக்கு ஒரு டேக் தெரியுது, டேக் தெரியுது, டேக்.
நல்லா பாரு, என் தலையில என்ன டேக் தெரியுது நல்லா பாரு, நல்லா தெரியுதா? தெரியுதா? ஒரு ப்ரைஸ் ஏதாவது தெரியுதா? நான் எவ்வளோக்கு விலை போவேன் ஏதாவது சொல்லுங்கப்பா, நான் எவ்வளோக்கு விலைக்கு போவேன்?
₹1.25 வச்சிருக்கேன்.
1.25 ரூபாயா?
இந்த டைம்ல இந்த நேரத்துல உயிர் போயிடும் அப்படின்னா அதே மாதிரி ரெண்டு பொழுது ரெண்டாவது நொடியில அவங்க உயிர் போயிடும்.
என் உயிர் எப்போ போகும்னு எனக்கே தெரியும். சொல்லவா? நான் சாகும்போது தான்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
மக்கள் கமெண்ட்ஸ்ல பாத்தீங்களா, சம்பாதிக்க வேற வழி இல்லைன்னு இதுல ஓடிட்டான் போல அப்படின்னாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. என் யூடியூப் சேனல்ல 9 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. 9 லட்சம், நான் ஒரு செலிபிரிட்டி வேற.
எனக்கெல்லாம் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வர வைக்கிறதுக்குள்ள நாக்கு தள்ளிடுச்சு. ஆனால் அதுவும் கரெக்டு தான், யூடியூபராக இருந்தால் வெறும் 40,000 தான் வரும். ஆனால் இப்படி அகோரியா மாதிரி குறி சொல்ல உக்காஞ்சா 4 லட்சத்துக்கு மேலேயே இன்கம் வரும். அப்புறம் யார் இந்த தொழிலை விட்டு கொடுப்பாங்க? நீ கலக்கு தலைவரே.
தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது எட்டு கையம்மன் கோயிலில் இந்த அம்மா நைட்டு காட்டுக்குள்ளே காட்சி அளிக்கிறேன். நான் நினச்சிருந்தா, நான் நீங்களா இருந்தாலும் என்ன பண்ணுவீங்க, ஆஹா அன்டைம் ஆகி போச்சு, யார் வரப்போறா இங்கே, சரி ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டு போயிடுவோம், இன்னொரு ஆள் இப்படிலாம் நம்ம, ஏன்னா நீங்கள் வாழ்க்கையில் அப்படி ஒரு பெண்மணியை பார்த்துருக்கவே முடியாது.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரன்.
சரி, அவங்க பார்க்கவே ஜொலிப்பாங்க, ஏதோ தேவதை மாதிரி இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நிர்வாண கோலத்தில் வராங்க, உங்களுடைய உணர்ச்சிகள் ஆட்டோமேட்டிக்காக தூண்டப்படும். அப்படி ஒரு இடத்துல வருது. இப்போ நான் மறுபடியும் நான் என்னை சுற்றி அந்த உடற்கட்டெல்லாம் போட்டுட்டு, நான் திக்கட்டு திசைக்கட்டு எல்லா கட்டுமே போட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் காளியோட அருள் கிட்டட்டும் கிட்டட்டும் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அதான் ஃபைனல் ஸ்டேஜ்.
எல்லாம் வாஸ்தவம் தான். எல்லா கட்டையும் போட்டிங்களே, அந்த kaali நிர்வாணமாக வந்தப்ப உங்கள் கண்கட்டு போட்டிருந்தீங்கன்னா இவ்வளோ தூரம் நீங்கள் உருட்டி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த காளியை நிர்வாணமாக பார்த்தீங்கன்றதை வச்சு தான் ட்ரெண்டே ஆனீங்க. அந்த ட்ரெண்டெல்லாம் ஆகாமல் இருந்து தப்பிச்சிருக்கலாம். காளியோட அருள் கிட்டட்டும்.
நான் கரகம் ஆடினாலும் அம்மன் ஆடினாலும் செலிபிரிட்டிங்கிறனால என்னோட பட்ஜெட் 50,000 ரூபாய்.
50,000 ரூபாய் தாராளமாக தரலாம். நிறைய பேர் இந்த இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்சரு அது இதுன்னு அட்வர்டைஸ்மெண்ட்டு போடுறானுங்க. தண்டத்துக்கு அவனுங்களுக்கெல்லாம் கூட்டு வச்சு ப்ரொமோட் பண்ணுறானுங்க. கரகம்ன்றது ஒரு பாரம்பரியம் தானே, அதுக்கெல்லாம் தாராளமாக தரலாம். கரகம் கலைக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய கலை. ஆனால் அந்த கரகம் இப்போ ஒரு கரகமாக மாறிடுச்சு. என்ன பண்ணுறது?
இப்போ காலையில் ஒரு 1008 மந்திரம், சாயங்காலம் ஒரு 1008 மந்திரம் போடும்போது இந்த மாலையில் நான் உருவேற்றுறேன் பார்த்தீங்களா, இது எங்களை ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல எங்களை காப்பாற்றும்.
அப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் வர கருங்காலி மாலையை வாங்கி போட்டு ஒரு 108 தடவை உரு ஏற்றினா நாங்கள் நினைக்கிறதுலாம் நடந்துரும் போல இருக்கே, நாங்களும் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிருவோம் போல இருக்கே. இப்போவே வாங்குறோம் அந்த கருங்காலி மாலையை வாங்கி babloo bites பப்ளு பைட்ஸ்ன்னு 1008 தடவை சொல்கிறேன்.
இங்கே ஏரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க.
ஃபார் எக்ஸாம்பிள், எங்களை சுற்றி ஒரு 4 பேய் எங்களை சுற்றி வட்டம் போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் எப்படி தப்பிக்கிறது? இந்த மாலையை அத்து விடுவேன். இந்த மாலையை அத்து விட்டேன்னா இந்த மாலை என்னை சுற்றி ஒரு வளையத்தை உருவாக்கிரும். ஏன்னா இந்த மாலையில் அவ்வளோ சித்துக்கள், அந்த மந்திர சித்துக்கள் ஏறி இருக்கும்.
நம்ம aghori வந்து பவர் ரேஞ்சர்ஸ்லாம் பார்த்துருப்பா போல. சுற்றி ஒரு வட்டத்தை போட்டோம்னா அந்த வட்டத்தில் தீய சக்திலாம் எதுவும் உள்ளே வராது இல்லையா? அந்த கதையை தான் இப்போ உருட்டிக்கிட்டு இருக்காரு.
ஒரு தலையில கை வச்சாப்புல ஒரு எல்லோ கலர்ல ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா ஃபார்ம் ஆகி தலையெல்லாம் பாரம் ஆயிடுச்சு. அவர் அந்த பண்ணதுல இருந்து அப்படியே மயங்கி விழுந்துட்டேன்.
தலையில கை வச்ச உடனே மயங்கிட்டீங்களா? அது சரி, வீட்டிலேருந்து துரத்தி விட்டாங்க. சோறு இல்லை, தண்ணி இல்லை, உச்சி வெயில் உச்சி மண்டையை பொழகுது. அப்புறம் தலையில கை வச்சா கேராகி கீழே விழாம நம்ம என்ன புத்துணர்ச்சி வந்து டான்ஸ் ஆடுவோம்.
ஆனா நான் அப்ப இவர் இப்படி மயங்கி விழுந்து நான் எந்திரிச்சது வேற ஸ்டேஷனா இருந்துச்சு. அது ஒரு அரச மரத்துக்கடியில நிர்வாணமா படுத்திருந்தேன். நான் ட்ரெஸ் எல்லாம் போட்டு லக்கேஜோட தான் நைட்டு ட்ரெயினுக்கு இருந்தேன். ஆனா நான் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது நிர்வாண கோலத்துல இருந்தேன்.
எனக்கும் யாரோ தலையில கை வச்சாங்க. திடீர்னு ஏஞ்சி பார்த்தேன். பார்த்தா என் வீடு. அப்புறம் பார்த்தா பின்னாடி இருந்து ஒரு குரல், டே பரதேசி நாயே மணி ஆராய்ச்சி ஏஞ்சி போடான்னு. அப்புறம் தான் கைஸ் எனக்கு தெரிஞ்சுது நான் இவ்வளோ நேரம் தூங்கியிருந்தேன்னு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
அங்கேருந்து போயிட்டு ஒரு மண்டோட திரும்ப கோல்டாக மாற்றி கொடுத்தா மாற்றி கொடுத்துருவாரா? நான் கொடுக்குறேன் open challenge.
Good question boy, I like you. Good question.
காற்றுல மிதக்கிறதையும் தண்ணியில் நடக்கிறதையும் கொஞ்சம் பண்ணி காமிச்சுன்னா நான் ஒத்துக்குவேன்.
அப்படி கேளு. சொல்லுடிய கருப்புட்டி
அந்த மண்டை ஓடெல்லாம் தங்கமாக மாற்று, ஒத்துக்கிறேன்.
கோவப்பட்டு திடீர்னு மாற்றிட்டாருன்னா அதுக்கு யாராவது ஒருத்தர் ட்ரோல் வீடியோ விட்டுட்டு எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோ எடுக்கிறேன்னு அவர் கூட நைட்டு அந்த மயானம் மசானம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அங்கே போய் பூஜை பண்ணும்போது வீடியோ எடுங்க. அப்போ ஏதாவது கண்ணில் சிக்குதான்னு பார்ப்போம்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
எனக்கு பிடிக்கலப்பா அந்த ஆளை, வேஸ்ட் அவன். அந்த சடையால நான் நம்பி வந்தேன்.
அடி பாவி மகளே,
சடைக்காக வந்தீங்களா? சரி, இது மக்களின் அசைக்க முடியாத மூட நம்பிக்கை. நம்ம கையில் ஒன்றும் இல்லை, எல்லாம் தலையில தான் இருக்குது.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் நம்ம கட்டம் கட்டிட்டாங்க. ஜோக் சொன்னா சிரிக்க மாட்டேங்கிறாங்க. இவன் ஜோக்குன்னு எழுதி போட்டாலே சிரிப்பாங்க. இப்போ சிரிச்சுக்கிட்டு இருந்தா சிரிக்க மாட்டேங்கிறானே.
ஒரு ஆளுக்கு 501 ரூபாய் அப்படின்னு கேட்குறாங்க.
காசு வாங்குறதுக்கு தானே சாமி காசிலேருந்து சென்னைக்கு வந்துக்கிறீங்க, இல்லாட்டினா அங்கேயே இருந்திருக்க மாட்டீங்களா?
இன்னொரு வாட்டி அந்த மாதிரி யாருமே கேட்காதீங்க ப்ரோ.
ப்ரோ வேணா ப்ரோ, நான் என்ன மனசு கஷ்டமா நான் பேசினா வேணா ப்ரோ.
எல்லாம் எடுக்காத ப்ரோ.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ
புரியுதுங்களா? இன்னொரு வாட்டி அந்த மாதிரிலாம் வந்து எடுக்காதீங்க, தப்பு நீங்க எடுக்கிறது.
ஓ ஏம்பா ஏன்பா கொந்தளிக்கிறீங்க? கொஞ்சம் கூல் டவுன் ஆகும்பா, கூல் டவுன் பா. அவர் யாராவது கொஞ்சம் கூல் பண்ணுங்கப்பா. தலை எதா இருந்தாலும் பொறுமையா இரு, பேசி தீர்த்துக்கலாம். எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிற? கூல்.
நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன். அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நான் கலையரசா நீ தான்பா உலகத்தில் கடவுள் அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன்.
கரெக்டு. எதையாவது ஒன்று பண்ணி காமிங்க. இந்த அகோரிகள், அப்புறம் இந்த சாமி சித்தர் இதெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் எவ்வளவோ விஷயம் யூடியூப்ல பேசுறீங்க, சுயநினைவோட தான் பேசுறீங்க. எதையாவது ஒன்று எங்கள் முன்னாடி அடே ஜி பூம்பான்னு பண்ணி காமிச்சிங்கன்னா மக்களும் நம்புவாங்க. அப்போ உங்களை தேடி திருப்தியாக வருவாங்க மக்கள். இல்லைன்னா உங்களை மாதிரி ஆட்கள்லாம் ட்ரோல் மெட்டீரியல் தான்.
சரி, நீ நல்லவனா இருந்தினா, நீ உண்மையானவனா இருந்தினா எதுக்கு இன்னைக்கு ஊரை விட்டு ஓடி போயிட்ட?
பயம்தான். இது என்னப்பா கேள்வி? நீங்க மட்டும் பொசுக்குன்னு தண்ணியில நடக்க சொல்லிட்டீங்கன்னா அதான்.
அவரை பற்றி வந்து பெருமையாக பேச வேண்டிய அவசியம் இல்லை சார்.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
இதெல்லாம் வந்து பார்க்க போனாக்கா வீண் புரளி தான் நினைக்கிறேன். என்ன அந்த சாமியார் 2-3 வாட்டி கோயிலில் பார்த்துக்கிறேன், அவ்வளோதான். அவர்கிட்ட பேசுனது கூட கிடையாது. டீ கடைக்கு வருவார், என்ன சாமி அப்படின்னு அவர் கம்முன்னு போயிடுவார், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
சுவாமிகள் அதிகம் பேச மாட்டார்கள், அதிலும் அகோரிகள் பார்க்க கூட மாட்டார்கள். மக்கள்தான் பாவம்.
இப்போ அவரே வருது இல்ல?
அதே புரளை கிளப்பி விட்டு அவன் ஓயிட்டான் போல, எஸ்கேப் ஆகிட்டான் போல.
<laughs> Escape escape.
நல்ல சாமியார் அவர், நல்ல தெரிமான சாமியார் அவர்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
நல்லா எதாக இருந்தாலும் நல்லா நடக்கும். அவர் சொல்கிறது அப்படியே பலிக்கும். நல்ல சாமியார் அவர். ஓகே.
சில பேருக்கு நல்லது நடக்கலாம், சில சமயம் சொன்னது பலிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் எல்லா டைமும் எல்லாரும் சொன்னது கரெக்ட் ஆகிடாது இல்லையா?
எனக்கு வேலை கிடைக்கணும்னு நான் கேட்டேன். இது வரைக்கும் எனக்கே என் குலதெய்வம் தெரியாது. அவர் சொல்லி தான் எனக்கே என் குலதெய்வம் என்ன இதுன்னு தெரியும். அவர் சொல்லி 2 நிமிஷத்துல எனக்கு வேலை கிடைச்சது ப்ரோ. தெரியுமா?
அவர் சொல்லி உனக்கு வேலை கிடைக்கல ப்ரோ. நீ இத்தனை நாள் முயற்சி பண்ணாமல் வீட்டில் சோம்பேறித்தனமாக இருந்திருப்ப. அப்பா அம்மா தானே சொன்னா சொல்லிட்டு போட்டோன்னு இந்த காதில் வாங்கி இந்த காதில் தட்டி விட்டுருப்ப. ஏதோ அங்கே போயிருக்க ட்ரெண்ட் ஆனாருன்னு அவரு உனக்கு சொல்லியிருக்காரு, அது மூலியமா உனக்கு நல்லது நடந்திருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
நானா அவர் பொய் சொல்கிறாரு, அவரை போய் நம்புறீங்க, அவரை குப்பையில தூக்கி போட்டு போங்கண்ணா.
தவறு. 1000 தான் இருந்தாலும் பொய்யே சொல்லியிருந்தாலும் குப்பை அப்படிலாம் பேசக்கூடாது. எல்லாருமே யாரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடியும் உண்மை பொய் ரெண்டுமே தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசணும். வார்த்தைகளை தேவையில்லாம விட்டுற வேணாம் சகோதரா.
சம்பாதிக்கிறான் ப்ரோ, நல்லா வியூஸ் போகுது, நல்லா இது பண்ணுறான். இப்போ நம்ம தான் பண்ணுறது தெரியுமா? நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? அவனை நம்ம ட்ரெண்ட் ஆக்கிட்டோம். நம்ம பண்ணது அது தப்பு. அவன் ஏதோ பண்ணிருப்பான், aghori ஆகிட்டான், ஏதோ பண்ணிட்டான். ஆனால் இவனுங்க பைத்தியக்காரங்க என்ன பண்ணானுங்க, அவனுக்கு வியூஸ் குத்து அவனுக்கு நல்ல சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி நிறைய தூக்கிட்டானுங்க.
வாத்தலை நீ தான் கரெக்டாக பேசியிருக்கிற. அவன் மாட்டுக்கு சம்பாதிச்சுட்டு போயிருப்பான் தனியாக. ஆனால் நம்ம தான் வந்து அவனை பெரிய ஆளாக்கி ட்ரெண்டாக்கி இன்னைக்கு யூடியூப்பை திறந்தாலே அவன் மூஞ்சி தான் வருது, சாரி அவர் மூஞ்சி தான் வருது. என்ன பண்ணுறது? அப்புறம் அந்த மக்கள்லாம் ட்ரோல் பண்ணி வேற பெரிய ஆளாகிறாங்க என்ன மாதிரி. நான் இதெல்லாம் நம்ம தான் நம்மளை செருப்பால் வச்சுக்கணும். இருந்தாலும் இந்த ட்ரோல் வீடியோ நான் போடுவேன். ஏன் தெரியுமா? நீ பண்ணுற அந்த சப்ஸ்கிரைபுக்கும் லைக்குக்காகவும் தான். இது உண்மையிலேயே அந்த அகோரிக்கு சக்தி இருந்ததுன்னா இந்த வீடியோவில் எனக்கு தாராளமாக 1,00,000 சப்ஸ்கிரைபர் வரட்டும், அப்புறம் நான் போகிறேன் அவர்கிட்ட.
வேணா சொல்றத கேளு.
டேய் டேய், நாங்கெல்லாம் மரதக்காரங்கடா, என்கிட்ட ஈரம் இருக்கு வீரம் இருக்கு.
யாருமே நம்பாதீங்கன்ற.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா?
ஜி, சாமி ஆடுறவங்களையும் நம்பக்கூடாது, நான் தான் சாமின்னு சொல்கிறவங்களையும் நம்பக்கூடாது.
அந்த மனசு தான் கடவுள், அந்த மனசு தான் சார் கடவுள். ஓகே, இப்போ இது வரைக்கும் நம்ம aghori kalaiyarasan அவருடைய ட்ரோல் வீடியோ பார்த்துருப்போம். இதெல்லாம் தாண்டி நிறைய வீடியோஸ் அவர் பேசியிருக்காரு. நம்ம கண்ணில் தென்பட்டதை வச்சு சிக்கினதை வச்சு அவரை நம்ம ட்ரோல் பண்ணியிருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப ஃபன்னாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை ஃபன் நோட்டாகவே எடுத்துக்கிட்டு அப்படியே மறந்துடுங்க. கடவுள் இருக்காரா இல்லையா, அவர் சொல்கிறதெல்லாம் செஞ்சு காமிப்பாரா இல்லையா, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத டாப்பிக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை யார் மேலே இருக்கோ அவங்க தான் நம்ம கடவுளாக பார்த்துக்கின்னு இருக்கோம். அந்த நம்பிக்கையை அப்படியே வச்சுக்கிட்டு எப்பயும் போலே லைஃப்பை நம்ம வந்து ஜாலியாக மூவ் ஆன் பண்ணிட்டு போகலாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி ட்ரோல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா ஒன்றும் பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை தட்டிடுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் சிரிக்க வைங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். இல்லை பாய்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.